தயவு செய்து சொல்றேன், பட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு நீங்க செய்யாம இருக்காதீங்க, கண்டிப்பா செய்யணும். ஒண்ணு. ரெண்டாவது, அப்படியே நீங்க வந்து நாட்டு விதைகள் முளைக்காதுன்னு உங்க மனசு இறுக்கமா சொல்லுதா, நீங்க காசு சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தோட சொல்றேன், ஹைபிரிட் விதைகள் கூட இருக்குது, அதை போடுங்க. நான் திருப்பி சொல்றேன், ஹைபிரிட் விதைக்காக நான் சொல்ல, நீங்க காட்டை சும்மா போடக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு சும்மையே சுத்துறோம். எனக்கு அந்த அந்த காரியத்தை நீங்க பண்ணக்கூடாது. காட்டுல அது பண்ண அதோட முக்கியத்துவம் என்ன தெரியுங்களா? இந்த டைம்ல இந்த விவசாயம் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு பயிரும் தன்னோட உடம்புல இருக்க சத்தை அதோட வேர் வழியா மண்ணுக்கு கொடுக்கும். எக்ஸுடஸ்ன்னு சொல்லுவாங்க, கீழே கொடுப்பாங்க, கீழே போகும். அந்த எக்ஸ்ட்ரூட் ஆகுற அந்த சத்து மண்ணுக்கு போறப்ப அடுத்து வரக்கூடிய நெல்லுல உங்களுக்கு உருப்படியான விளைச்சலை கொடுக்கும், மண்ணை வளப்படுத்தும். தயவு செய்து இப்ப பண்ணுங்க. ரெண்டு. அடுத்து மூணாவது, முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மாடுகள் வாங்குங்க. நாட்டு மாட்டுடைய சாணம் கோமியத்தை எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு அதை வாங்கி பயன்படுத்துங்க. ஒண்ணு, நம்ம எந்த வகை மாடு வச்சிருந்தாலும் அந்த மாட்டுக்கான தீவனத்தை முறைப்படுத்துங்க. ஒரு மாடு அப்படிங்கிறப்ப உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் மூணும் திங்கணும். நிறைய பேர் வந்து புல்லா போடுறோம், உலர் தீவனத்தை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறோம். சென்னையில பாருங்க, வைக்க புல்லா போடுவாங்க, பச்சையை கண்ணில் காட்ட மாட்டாங்க. நான் ஏன் இதை இந்த கூட்டத்துல சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய இயற்கை விவசாயம்ங்கிறது மாடு சம்பந்தப்பட்டது. பஞ்சகாவியா போடுங்க, ஈயம் கரை ஜீவாமிர்தம் போடுங்க, அமுத கரைசல் போடுங்க, அடி உரம் போடுங்க, இதை தான் நம்ம சொல்றோம். அப்ப அதெல்லாம் என்ன? மாட்டுடைய பொருள்கள் சாப்பிட்றதாங்க வெளியே வரும், சாப்பிட்டது மட்டும்தானே வெளியே வரும். கோமியம் வந்து தரமா இருக்கணும். எப்ப தரமா இருக்கணும்? அது முறையா சாப்பிட்டா கோமியம் தரமா இருக்கும், சாப்பிடலன்னா எப்படி தரமா இருக்க முடியும்? அதுக்காக தான் நான் சொல்றேன், கிடைக்கக்கூடிய வைக்கோலை இயற்கை முறையில விளைந்த நெல்லோட வைக்கோல் இருந்துச்சுன்னா சேமிச்சு வைங்க, அதை கொடுங்க. பசுந்தீவனம் கொடுங்க, உலர் தீவனம் தேவைப்படுற பால் கறக்கக்கூடிய நேரத்துல தேவை இருந்தா கொடுங்க. பொட்டு, நம்மளுடைய பொட்டை அதிகமா பயன்படுத்துங்க. இந்த பொட்டு கிடைக்கணுங்கிறதுக்கு தான் நான் உளுந்து போட சொல்றேன். மறைமுகமா சொல்றது என்னன்னா, உளுந்து பொட்டுக்காக சொல்றேன், கொடிக்காக சொல்றேன், கடலை கொடி, உளுந்தங்கொடி, கொடிக்காக சொல்றேன். சேர்த்து வைங்கப்பா. அதை வந்து நிறைய பேர் வந்து தென்னை மட்டை தூளாக்கும் கருவி இருக்கு, அந்த கருவியில உள்ள விட்டீங்கனாலே வெளியில வந்து தூள் தூளா விழுகும். அதெல்லாம் கூட்டி ஒரு மூட்டையில போட்டு ஒரு மூலையில வைக்கலாம். ஒண்ணு உங்க மாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். எப்படி? ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு கிராம் உப்பு, கல் உப்பு கலந்து தெளிச்சு மூட்டை போட்டு வச்சுக்கலாம். ஒண்ணு அந்த வேலையை பாருங்க. இல்லைங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த பொட்டை எடுத்து கொண்டு போய் நிலத்துல போட்டு, என் நிலம் சரியா இந்த துண்டு மட்டும் சரியா வளர மாட்டேங்குதுங்க. இந்த டெலிகிராம் குரூப்ல பாக்குறவங்க சொல்லுவீங்க, இந்த தன்னை அந்த பையன் இருக்காப்புல செங்கல்பட்டு தனசேகர், அவர் சொல்லுவார்ல, என்னோட அஞ்சாவது துண்டு இந்த துண்டு மட்டும் சரியா விளையலைங்க அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த மாதிரி எது விளையலையோ அந்த மாதிரி துண்டுக்கு இந்த பொட்டை போட்டுக்கலாம். அந்த கவனம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் பண்ணுங்க. இது நான் பொதுவான செய்தியா சொல்றேன்.